ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லட்டு தான் நம்ம செய்கிறோம். இந்த லட்டில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் உள்ள மாதிரி சூப்பரான ஒரு லட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். அப்படி என்ன இதில் போட்டு செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஸ்வீட்டு நம்ம செஞ்சு கொடுக்கறது இந்த மாதிரி சத்தான ஒரு லட்டு ரெசிபி மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தும் கிடைக்கும். அப்படி என்ன இந்த இதில் நம்ம சத்தாக போட்டு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். லட்டாக இருக்கிறதுனால ஸ்வீட்டில் இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப பசங்களுக்கும் பிடிக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த லட்டு எப்படி செஞ்சோம், இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக கவுனி அரிசி வச்சு ஒரு லட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லது இது. மெயினாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சத்து அதிகம் உள்ளது, ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக கிடைக்கும் பசங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர்லாம் வர்றதை தடுக்கிறதுக்கு உள்ளதெல்லாம் இதில் நிறைய இருக்குது. அதனால் இந்த இதை நீங்கள் அடிக்கடி சாப்பாட்டில் கஞ்சியாயோ இல்லை பாயசம் இல்லை இதுலேயே புட்டு செய்யலாம். இந்த மாதிரி என்னென்னலாம் இதில் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும்னு நினைக்கிறோமோ அது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இதை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறப்போ உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. ஏன்னா இதை நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து ராஜாக்கள் சாப்பிட்ற மாதிரியான அரிசி அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ சத்து அதிகமாக இருக்கிறதுனால ராஜாக்கள் இதை சாப்பிடுவாங்கன்னு. இப்போ இது நார்மலாக எல்லாருமே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து யூஸ் பண்ணலைனாலும் வாங்கி அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அதிக சத்து. இதில் வந்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு லட்டுனா சாப்பிட்ருவாங்க, ஸ்வீட் ஐட்டம்னா சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப ஈஸியாக அவங்களுக்கு இதை நம்ம அரிசியை வந்து சாப்பிட கொடுத்துட முடியும். இப்போ ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ இது நல்லா நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி எடுத்து வைக்கல உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கள், இதை தண்ணியில் ஊற்றி ஒரு ரெண்டு கழுவு கழுவிட்டு நல்லா ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடிச்சிருங்க. வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு லைட்டாக ஃபேனை கீழே போட்டிங்கன்னா அந்த மிச்சம் இருக்கிற தண்ணியும் துணி வந்து உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா நீட்டாக வந்துடும். நான் இது முன்னாடியே கழுவி நிறைய எடுத்து வச்சுருக்கிறதுனால டக்குன்னு நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். அடுத்து என்னென்னலாம் ஒன்று ஒன்றா செய்யணுங்கிறதையும் பார்ப்போம். பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன். இது ஒரு நல்ல வாசம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். கருகை மட்டும் விட்டுறாதீங்க. சிம்மு ஹைன்னு கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு இதை நல்லா நம்ம அரிசி எப்படி நார்மல் அரிசியெல்லாம் பொரித்து எடுப்போம் அந்த மாதிரி நல்லா இதை சூடு வர எடுத்துடலாம். ஃபுல்லாக பொரிச்சிட்டு பார்ப்போம்.
பாருங்கள், பொரிய ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? பட்டு பட்டுன்னு நம்ம அந்த எள்ளெல்லாம் வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிக்குது. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அந்த மாதிரி வெடிக்கிறப்போ ஒயிட்டாக அரிசி வரும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா எல்லா அரிசியும் அது மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இது நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எடுத்து நம்ம கலர் மாறுது பாருங்கள், ஒயிட்டாக நல்லா பிளாக்காக இருந்த அரிசி கலர் மாறுது பார்த்தீங்களா? நல்லா பட்டு பட்டுன்னு பொரியவும் ஆரம்பிக்கும். இதுதான் அதோட பதம். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? அரிசியோட கலரும் மாறி இந்த மாதிரி ஒயிட்டாக மாறி வரும். இதை எடுத்து நம்ம அப்படியே ஆற வச்சுக்கலாம். எல்லா அரிசியும் நல்லா பொரியட்டும். இடையில கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு அது மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் ஃபுல்லாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதா? நல்லா எல்லாமே கலர் மாதிரி ஒயிட்டாக வந்து இருக்குது. பொரியாத ஒன்று ரெண்டும் நல்லா பட்டு பட்டுன்னு வெடித்து எல்லாமே அந்த சூட்டில் வெந்துடும். இதை இப்போ நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆறுறதுக்கு கொட்டி வச்சிடலாம். இது இப்படியே ஆறட்டும். அடுத்தது என்னென்ன நம்ம வறுக்கிறதுன்னு பார்த்துக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வறுத்த நிலக்கடலை தான், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை நம்ம சூடுக்காக வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் பச்சை இருந்துச்சுன்னா பச்சையும் நீங்கள் இது மாதிரியே போட்டு நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா, ஆனால் வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்கக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இது வறுத்த நிலக்கடலைங்கிறதுனால லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டால் போதும். தோலை மட்டும் புடச்சி எடுத்துடலாம். இப்போ இது நல்லா சூடாயிருச்சு. எடுத்து இதை கொட்டி இந்த தோலெல்லாம் நம்ம தேய்ச்சி விட்டோம்னா வந்துடும், எடுத்துடலாம். இப்போ இதுவும் இதில் ஆறட்டும். ஆறுனோன்னே கையில் நம்ம இப்போ சூடாக இருக்கிறதுனால பண்ண முடியாது. இந்த தோலை இப்படி எடுத்தோம்னா வந்துடும். இது மாதிரி தோலை எல்லாத்தையும் எடுத்து விட்டு புடச்சிட்டு ஒயிட்டாக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலை வேணான்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்திரி நிறைய போட்டு செய்யலாம், அது பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம். இல்லை முந்திரி எனக்கு வேண்டாம், நான் வந்து பொட்டுக்கடலையே சேர்த்துக்கிறேன்னா இதுவும் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரியோ பொட்டுக்கடலையோ உங்கள் ஆப்ஷனல். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இதுவும் லைட்டாக அந்த கோல்டு கலர் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலை நல்லா வாசம் வந்துருச்சு. வறுக்கிறப்போ உங்களுக்கு தெரியும், கலரும் மாறலை. சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சூட்லேயே நான் கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு, நீங்கள் கருப்பு எல்லோ வெள்ளை எல்லோ எது வேணுமோ போட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே வந்து என்ன ஆயிரும்னா வெள்ளு நல்லா வந்து அந்த எள்ளு சூடாகி வெடிக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு நார்மலாக தெரியும், எள்ளு தனியாக போட்டோம்னா பட்டு பட்டுன்னு வெடித்து எல்லாம் செதறும். இந்த மாதிரி இதில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த சூட்லேயே வந்து அது வெடித்து வந்துடும். சவுண்ட் கேட்குதா வெடிக்கிறது? இதோட நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் அப்படியே வச்சுக்கலாம். இதுவும் ஆறட்டும்.
இதையும் இதில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளேயும் அடுத்தது நம்ம போய் இது நல்லா இந்த பாருங்கள் சூடாக ஆறிடுச்சு. இப்படி இப்படி பண்ணினோம்னா எல்லா தோலும் வரும். தோலை குடச்சி விட்டு ஒயிட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா சுத்தமாக தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். எனக்கு லைட்டாக அந்த ஒரு கடைசி கொரகொரப்பு ஒன்று இருக்கிறதோடு அந்த லட்டு பிடிச்சி சாப்பிட்றப்ப நல்லா இருக்குங்கிறதுனால நான் அந்த கொரகொரப்புலேயே வச்சுருக்கேன். சப்போஸ் சில பேருக்கு அந்த கொரகொரப்பு பிடிக்காது, ரொம்ப நைஸாக லட்டு இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இதை ஒரு நம்ம ஜலிப்போம்ல அந்த சலிக்கிறதுல போட்டு நல்லா சலிச்சு நைஸ் பவுடராக எடுத்துகிட்டு மிச்சத்தையும் திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி பண்ணுறப்ப நல்லா நைஸாக கிடைக்கும். இப்போ என்னதும் நைஸாக இருக்குது, ஆனால் அந்த கடைசி ஒரே ஒரு சின்ன கொரகொரப்பு வாயில் வச்சு சாப்பிட்றப்ப அந்த கொரகொரப்போடு இருக்கிறது நல்லா இருக்குங்கிறதுனால நான் அப்படி வச்சுட்டேன். நீங்கள் ஜல்லடையில் சலிக்கிறதுனா சலிச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து நான் ஜீனி போட்டு கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். வாசத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். அடுத்தது இதை வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எப்பொழுதும் ஸ்வீட் செய்கிறப்போ ஒரு பிஞ்ச் உப்பு போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்வீட்டை இன்னும் எடுத்து கொடுக்கும். இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுறதுனா போட்டுங்க. நான் பொடிச்ச வெல்லம் இருக்குது, இதை நான் போட்டுக்கிறேன். அதே ஒரு கப்புக்கு நான் இதை போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா திரும்ப ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா எல்லாமே சேர்ந்து பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா பவுட்ராக இதாயிருச்சு. இன்னும் அந்த இருந்த லைட்டு கொரகொரப்பும் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிறப்ப இதாயிருச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா பிடிக்கிற பதத்துக்கு இல்லை, லைட்டாக தான் இருக்குது. இப்போ இதில் லைட்டாக நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறப்ப நம்மளுக்கு நல்லா பிடிக்க வந்துடும். இப்போ நார்மலாக இங்கே வருங்க, பிடிச்சா நிற்குமே தவிர ஃபுல்லாக நல்ல ஒரு இதாக நிற்காது. டக்குன்னு கைப்பட்டால் உடையிற மாதிரி ஆயிரும். ஆனால் பால் கிடைக்கும், லட்டு ஷேப்பு கிடைக்கும். லைட்டாக இப்படி வச்சாலும் இதாகும். அதனால் லைட்டாக கொஞ்சம் வாசத்துக்கு நம்ம நெய் போட்டுக்கிட்டோம்னா பசங்களுக்கு நெய்யும் பிடிக்கும், அந்த வாசத்துக்கு லட்டு இன்னும் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். ஒரே ஒரு இது நம்ம நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சும்மா கால் ஸ்பூனுக்கு தான், நான் எவ்வளோ சின்ன ஸ்பூன் வச்சுருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு கால் ஸ்பூனுக்கு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நெய் நிறைய தேவை விருப்பம் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் நெய்யில் நீங்கள் முந்திரி வறுத்து இதில் போட்டிங்கனாலும் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த நெய்யை சேர்றப்ப இன்னும் இதாகும். இப்போ நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம்.
பாருங்கள், நெய் போட்டு நல்லா இப்போ கலந்தாச்சு. கலந்தோன்னே பாருங்கள், பிடிக்கிறதுக்கு இப்போ நல்லா வருது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த சைஸுக்கு நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக பிடிச்சி ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நான் வந்து வெல்லம் போட்டு எனக்கு பவுடராக இருக்குது, பிடிக்க வரலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வெல்லத்தை மிக்சியில் போட்டு ஓட்டாமல் வெல்லம் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு காலுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி அந்த பாகு வந்த உடனே இந்த பவுடரை நீங்கள் அதில் போட்டு கிண்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த உருண்டை பிடிக்கிற இதுக்கு வந்துடும். நீங்கள் வந்து ஈஸியாகவும் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போ சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இப்போ லட்டு பிடிச்சாச்சு. நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. அந்த பவுடரில் நான் வாயில் போட்டு பார்க்குறப்பே தெரிஞ்சது. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு சத்தான ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.